எங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள் ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும் ஆதன் நியூஸ் நேர்களுக்கு வணக்கம் நம்ம இப்போ இருக்கிற பகுதி பாத்தீங்க அப்படின்னா வடசென்னை பகுதி இந்த பகுதி மக்களுடைய தேவைகள் என்ன இதற்கு முன்னாடி இருந்தவங்க இந்த பகுதி மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சாங்களா அவங்களுடைய நீடெல்லாம் ஃபுல்லா சாட்டிஸ்ஃபை ஆச்சா அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கறதையும் இப்போ இந்த தொகுதி மக்கள் யாருக்கு ஆதரவாக இருக்க போறாங்க அப்படிங்கறதையும் அவங்க வாயிலாகவே நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க ஆனால் நான் வந்தால் நல்லாயிருக்கும் ஏன்னா நான் இந்த மூணு வருஷமாக ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டோம் ஏரியாவில் கரண்ட்டு இல்லை அந்த விலைவாசி கரண்ட்டு எல்லாம் ஏற்றியாச்சு அது இல்லாமல் ரொம்ப போதை பொருளுங்க அதிகமாக ஆயிடுச்சும்மா ஏரியாவில் எல்லா ஏரியாவிலையும் வெட்டு எப்போ பார்த்தாலும் இந்த தெருவில் கத்தி வங்கத்தி மத்த வைக்கணும்னு போகிறது ஆனால் அந்த ஆட்சி வந்தால் நாங்கள் நல்லா இருப்போம் லேடிஸுங்க தலை நிமிந்து நடப்போம் இந்த எவங்க நெல் செய்கிறாங்களோ அவங்க வரணும் எங்கள் ஆதரவா நாங்கள் அதுக்கு முன்னே அம்மா இருந்தாங்க அம்மாவுக்கு போட்டோம் அம்மா செஞ்சாங்க ரெண்டாவதும் வருவாங்கன்னு நினச்சி நாங்க போட்டோம் வரல சூரியன் வந்து எங்களுக்கு இன்னாதான் செஞ்சது செய்யலை செய்யல ஒன்னுமே எனக்கு வயசு அறுபத்தஞ்சு வயசாயிடுச்சு எனக்கு முதுகுர் பணம் இல்லைன்றாங்க அது தெரியுமா அதுதான் ரொம்ப அராட்சா நடக்குது ரொம்ப ஃபுல்லாவே அராஜகம் தான் எங்க பார்த்தாலும் போத மாத்திரை கெஞ்சா அந்த மாதிரி தான் சின்ன குழந்தைங்க கூட பேச முடியல ரொம்ப அனவசமாக பேசுது ஏன்டா இப்படி போகிறீங்கன்னா உடனே உங்களுக்கு என்ன அடி வந்துச்சுன்னு ஒரு மாதிரி தகாத வார்த்தையில் பேசிடுறாங்க அது பார்த்தா எங்களுக்கு பயமாகுது இப்படி வந்து உட்கார முடியல வெய்ய டைமில் தான் வந்து உட்கார முடியுது நடலை கொஞ்சம் நடலை ஆயிடுச்சுன்னா எங்கள் நாங்களும் வெளியே வரவே முடியல ரொம்ப அசிங்கசியமாக பேசுவோம் டவுலோடு பசங்க கூட அசிங்கசியமாக பேசினு ரொம்ப தகாத வார்த்தையில் பேசுகிறாங்க ஆனால் இந்த ஆட்சி சரியே இல்லாத ஆச்சி அண்ணா தமக்கு ஆட்சி வந்தால் தான் நாங்கள் நல்லா இருப்போம் நாங்கள் இல்லை பொதுமக்கள் எல்லோரும் நல்லா இருப்பாங்க இந்த ஆட்சி அண்ணா ஆட்சி தான் வரணும் எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆட்சி வேஸ்ட்டு எப்படி சொல்கிறதுனே புரியல இந்த ஆட்சியை பற்றி ரொம்ப கேவலமான ஆட்சி இது திமுக ஆட்சி ரொம்ப கேவலமான ஆட்சி அராஜகம் பண்ணுற ஆட்சி தான் இது எங்கே கொஞ்சம் போனோன்னா உடனே செயின் இப்படி அறுத்துன்னு ஓடி இல்லைம்மா அதை தான் பார்க்குறாங்க கரண்ட் ஆஃப் பண்ணோன்னா யார் வீட்டில் போய் திருடலாம் இதுதான் நோட்டா அவங்களுக்கு ஆ இது நோட்டும்மா அவங்களுக்கு சின்ன குழந்தைய ஒரு சின்ன பொம்பளை பொண்ணை கூட நான் ரோட்டில் நடக்க முடியல அந்த பொண்ணை இழுட்டு போய் ஒன்றே ரேப் பண்ணிடுறாங்க அந்த குழந்தைங்க சேர்த்து போகுது அதுதான் இந்த திமுக ஆட்சி மெயினான ஆச்சி அண்ணா திமுக ஆட்சி வந்தால் இந்த மாதிரி பிரச்சனையே கிடையாது ஏன்னா அது தட்டு கேட்குற ஆட்சி இது வந்து பணத்தை வாங்கிக்கினு உட்கார்ற ஆட்சி இதை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் வேறு எதுவுமே கிடையாது இந்த ஆட்சி வரவே கூடாது திமுக வரக்கூடாது எங்களை பொறுத்த வரைக்கும் திமுக தலை நிம்மறவே கூடாது அதிமுக ஆட்சி தான் வரணும் மக்கள் நல்லா இருக்கும் எல்லாமே வரீனா எப்படிமா ஒரு குஷி ஏதோ தவறி வந்துடுறான் வண்டியில் பத்தாயிரம் எங்கே போகிறது இல்லாததுங்க எப்படி போவோம் பைக்கை பிடிங்கி வச்சிடறாங்க போலீஸ் அராஜகம் இதெல்லாம் சும்மா இல்லைம்மா இந்த ஆட்சி மூணு வருஷம் வந்து எங்கள் எடப்பாடி பொங்கலுக்கு ரெண்டாயிரத்து ஐநூறுரூவா கொடுத்தாரு கொரோனாவில் வீட்டில் இருந்த ஆயிரம் ஆயிரரூபா எங்களை கேட்காம பேங்கில் விழுந்துது எங்களுக்கு பசி ஆரிச்சு அந்த நேரம் இவர் ஆயிரம் ரூபா கொடுக்குறாரு எழுது ஆதார் கார்டு ரேஷன் கார்டு ஐடென்டி கார்டு சூரியட் கார்டு அப்புறம் எலக்ட்ரிஷியன் கார்டு எல்லாம் எடுத்துகிட்டு போய் பதிவு பண்ணா தான் ஆயிரரூபா நூறு பேருக்கு வருது இரநூறு பேருக்கு வரல இதெல்லாம் என்னம்மா சொல்லுமா எங்கள் பார் கெஞ்சா எங்கள் பார் போதப்பூர் சும்மா ரோட்டில் வர்றேன் ரோட்டில் ஏன்னாடி எங்கடி போயிட்டு போகிற ஏய் நில்றீன்றா ஏய் கலவி நில்றீன்றான் நாலு பேர் கஞ்சா ரோடு கண்டாட தான் அடிக்கலாம் அதை பிடிக்கா அரசாங்கம் முயற்சி எடுக்கும் ரெட்டால வந்தால் நல்லாயிருக்கும் இப்போ திமுக வந்து என்ன புண்ணியங்குது ஒன்றுமே சோறுக்காக இல்லாத அதை அதுங்க ஆடல் படுத்துங்க ஸ்டைக்கு நேரமாக வருது எதனா கொடுக்குறானுங்களா கிடையாது இந்த கஷ்டம் ஜெயிச்சுது வந்து பார்க்குறானுங்க கிடையாது அவங்கனால அந்த மலை மலை வெள்ளலாம் வந்து பாரு சோறு கொதிக்க கொதிக்க ஆக்கிவிட்டோன்னு நைட்டு பதினோரு மணிக்கு கூட அந்த போட்டானுங்க போட்டானுங்க பார்த்துட்டு எனக்குற ரெண்டு ரெண்டு திருப்ப போட்ட பார்த்து மூணாவது திருப்பி வந்து திமுக காரம் போகிறோம் அதில் என்ன ப்ரோஜனு இருக்குது கட்சியில் வந்து ஏற ப்ரோஜனு இருக்குதா அங்கே மொத்தம் அண்ணா திமுக வந்தால் அது நல்லாயிருக்கும் தீ கத்தி தொண்டாவே போயிச்சு வரவங்கோ சட்டி தரேன் பானை தரேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு எங்களை போயிடுறாங்க சரித்தா இந்த காவாவில் நாங்கள் ரொம்ப ஆர்டர் பாடுறோம் அதனால் வந்து எங்களுக்கு இந்த வாட்டி ஓட்டே வானா அதனால் நாங்கள் கம்னு இருக்கலான்னு இருக்கிறோம் ஆனால் யார் கொடுத்தாலும் வாங்கிக்க சொல்லிக்கிறாங்க அவங்க மனசு கஷ்டம் வானா நாங்கள் ஓட்ட போட மாட்டோம் அதுதான் ஒரு முடிவோடு இருக்கிறோம் அப்போ தான் அவங்களுக்கு எங்களுக்கு மாதிரி ஸ்டெப்பு எடுப்பாங்க இல்லைன்னா கிடையாதுமா கோச்சுக்காதுங்க சரியா நாங்கள் எல்லாம் கட்மானமாக இருக்கிறோம் ஏன்னா அவ்வளோ மனசு ஃபீலிங்கில் இருக்கிறோம் நாங்கள் எங்களுக்கு எரு தேரு சுத்தம் பண்ணல அதுக்கப்புறம் வர குப்பை சரியாக வர மாட்டுறா தண்ணி நிற்கிது மழை வந்தால் வெயிலில் தான் இந்தமாரி காயிடும் ஆனால் மழை வந்தால் பிடிங்கி பிடிங்கி மலேரியா அந்த சோ அந்த ஜோரம் இந்த ஜோரெலாம் பிள்ளைங்க எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்களாம் இருக்குது இந்த வாட்டி ஓட்டாக போட போடக்கூடாதுன்னு நாங்கள் முடிவோடு இருக்கிறோம்மா இதாம்மா எனக்கு அவங்க வந்தாதாங்கக்கா நல்லாயிருக்கும் ஜெயதம்மா வந்தாந்தாங்க்கா நல்லா நல்லாயிருக்கும் அமிச்சி யாரும் எதோ பார்க்க முடியாது கோ ஓட்டுக்கு மட்டும்தான் வந்து கேட்குறாங்க அவங்களா இருந்தால் எதுன்னா பண்ணுவாங்க எங்களுக்கு என்ன தான் இது பண்ணுறீங்க ஒன்றுமே கிடையாதம்மா ஊடு வாசல் எல்லாம் இல்லாத அனாதியாக கிடக்குறோம் நாங்கள் என்னம்மா பண்ண முடியும் ஆனால் ஓட்டு மாத்திரதை யாருக்கு போடுறணுமா எவங்களுக்கு போடறணுமா அது நாங்கள் போட்டுருவோம் அவங்க ஆட்சியில் வந்து கொஞ்சம் மக்களுக்கு அவங்க இருந்தாங்க நல்லாவும் இருந்தது எல்லா திட்டங்களும் போட்டதெல்லாம் கரெக்டாக நிறைவேற்று ஆனால் இந்த ஆட்சியில் வந்து ரொம்ப தரமட்டமாக ஆயிடுச்சு எதுவும் ஒன்று செய்ய சொல்கிறேன்றாங்க அப்புறம் பார்த்தா செய்ய மாட்டேன்றாங்க எதுவுமே வந்து எது எடுத்தாலுமே போய் சொல்கிறனாக்கா செய்கிறேன் ஆன்ற ஒரு வார்த்தை தான் எதுவுமே செயல்பட மாட்டாங்க நாங்கள் எதுனா ஒன்று போய் கேட்டோம்னாக்கா ஒரு ஏதோ எம்எல்ஏவோ ஏதோ போய் சொன்னாங்க அவங்க உடனே போய் அதை செய்கிறாங்க அதுதான் ஒன்று ஏன்னா அவங்க வரணுன்றது வந்து ஒரு நல்ல ஆட்சி அமையும் ஆனால் அடுத்தது வந்து வேறு எந்த ஆச்சாங்கன்னா இது சுடுகாடாக தான் ஆகும் எந்த அரசியல்வாதி வந்தாலும் இந்த காலத்தில் நல்லா இருக்க முடியாது அவங்கவுங்க வசதி தான் அவங்கவங்க பார்த்துப்பாங்க மற்றவங்க வசதி யாரும் நினச்சி பார்க்க மாட்டாங்க அவங்கவுங்க வரணும் போகணும் அப்படியே தான் இருக்கிறோம் நாம்போ ஆனால் வர்றவங்க நல்ல நல்லா மதிப்பாக இருக்காங்க பண வசதியோடு வாழ்கிறாங்க அவங்க ஃபேமிலிக்கு தான் அவங்க சொத்தோ சுதந்திரமோ அதை சேர்த்துக்கிறாங்க மற்றவங்களுக்கு யாருங்களா ஏன்னா நம்மளால் நம்மளை மாதிரி வசதியாக வாழணும்னு ஆசைப்படுறவங்களே அரசியல் தான் இல்லைம்மா ஆனால் நம்ம தான் தரமட்டமாக நிற்கிறோம் இல்லைம்மா நம்ம ஓட்டெல்லாம் அவங்க கௌரவமாக வெளியே வந்துடுறாங்க மோடி தான் அவர் தான் வரணும் வேற யார் வரணும் அவர் நிறைய நல்லது பண்ணுறாரு மிச்சாரம் பண்ண மாட்டாங்க பார்த்தீங்கன்னா மக்கள் கோஷம் உழைக்கிற ஒரு பிரதமர் அவர் மட்டும் தான் இப்போ வேற யாரும் சீமா வந்தால் நல்லாயிருக்கும் ஏன்னா அவர் விவசாயத்துலாம் நல்லா உதவி பண்ணுறாரு அதுமாரி மீன்காரங்களுக்கு அவர் உதவி பண்ண போகிறாரு அவ்வளோதான் நாங்கள் கை ஒழிச்சா எங்களுக்கு இருக்குது ஆனால் அவங்கவுங்க உழைக்கிறாங்க அவங்கவுங்க சாப்பிட்றாங்க அதே போல் இந்த இடம் கொஞ்சம் அந்த பசங்க ரொம்ப கெட்டு போகுதுங்க வேற எந்த ஆட்சி வந்து இந்த மாதிரி திருத்துவாங்க எங்களுக்கு வந்து சோறு வேணும் கஞ்சி வேணும் இல்லை பிள்ளைங்க நல்ல மாதிரியா இருக்கணும் எந்த ஆட்சி வந்து தான் இது இந்த நாடு திருந்தோம் அதுதான் எங்களுக்கு ஒன்று ஒன்றும் புரியல எங்களுக்கு எது வந்தாலும் என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும் எந்த ஆட்சி வந்தாலும் என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும் நிறைய பிள்ளைங்க நாங்கள் பெற்ற போல தான் எல்லாம் பெற்று இருப்பாங்க அவங்கவுங்க படிக்கிறதுல ஒன்றுக்கு ஒன்று சேர்ந்து ரொம்ப கெட்டு போச்சுங்க அதுக்காக வந்து மெயின் எந்த ஆட்சி வந்தாலும் இந்த இந்த போதை மாத்திரை இந்த இது அதெல்லாம் இருக்குல்ல அதை திருத்தணும் எங்களுக்கு இது தான் வேணும் எங்களுக்கு சோறு தான் வேணும் எங்களுக்கு அது தான் வேணும் இது தான் இல்லை பிள்ளைங்க திருந்துச்சுன்னா அது அதுங்க தாய்ங்க கொஞ்சம் இதுவாக இருக்கும் எங்களுக்கு அது இருந்தால் போதும் நல்லா இருக்கும் ஏன்னா ஒரு பெரிய பசூர் மகளிருக்காக அவர் எல்லாமே செய்கிறாரு மாதமான ஆயிரம் ரூபா போடுறாரு எல்லாமே சூழ் பிள்ளைங்களுக்கு எல்லாமே நல்லா பாதுகாப்பு கொடுக்குறாரு எல்லாமே செய்கிறாரு இன்னும் ஒன்றும் இந்த ரவுடி தினத்தை கொஞ்சம் குறைக்கணும் விஜய் மாடை தான் ஓட்டு தளபதி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறா அவருக்கு மட்டு தான் ஓட்டு எங்கள் ஓட்டு இல்லை எல்லோரும் ஓட்டும் விஜய்க்கு மாட்டு தான் வேறு யாருக்குமே ஓட்டே இல்லை இடைப்பாட்டி வந்து எல்லாருக்கணும் அவர் வந்தால் குப்பண்ண செய்வார் இதுக்கு முன்னாடி பூர்த்தியாக தான் இருந்தது ஆனால் இப்போ பூர்த்தி கிடையாது நாங்களே தான் எங்கள் கை காசை போட்டு நாங்களே தான் சொல்ல பண்ணிக்கோங்க நல்லவங்களாக வந்தால் நல்லா தான் இருக்கும் யாருன்னு சொல்கிறது எல்லாம் ஓட்டு வாங்குறப்ப ஆயிரம் சொல்லி கேட்குறாங்க அதுக்கப்புறம் தான் வரணும் கலைஞர் சின்ன வந்துச்சுன்னா நாங்கள் இப்போது மாத்திரைக்கெல்லாம் எனக்கு மாதம் ஆயிரம் ரூபா வருது அது வாங்கி நான் மாத்திரை வாங்கிக்கிறேன் சாப்பிட்றேன் ரொம்ப நோய் நோயிட்டேன் பிள்ளைங்களை கூட கூட வசதி கிடையாது அதனால அந்த ஆயிரம் ரூபாய் வருதும் மாத்திரங்க கலைஞர் வந்தா நாங்கள் நல்லாயிருக்கும் யார் ஆட்சியில் வந்தாலும் யாருமே நல்லா இருக்க முடியலையம்மா எல்லாமே இப்படி தானுமோ கஷ்டப்பட்டுட்டு கஷ்டப்பட்டுகிட்டேதான் இருக்கிறோம் எங்கே நல்லாயிருக்கிறோம் நாங்கள் எங்கே இருக்கிறவங்களா இதே வழிலே இதே சாப்பாடுக்கு வழி இல்லாமல் கொள்ளலாமல் இந்த கடலை நம்பி தான் நாங்கள் சாப்பிட்றோம் கடலேயே வருமானம் இல்லைனா எங்கள் தொழில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது போன ஒருத்தக்கிட்ட ஒரு இரநூறுபா எங்கள் அக்கா தங்கச்சதுக்காக ஹெல்ப் பண்ணுறாங்க மற்றவங்கிட்ட எங்கே போய் நம்ம கேட்க முடியும் சொல்லி கட்சி ஆட்சியில் வருவங்களா கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்க அந்த நேரம் அந்த நேரத்துக்கு மட்டும் ஓட்டு கேட்க மட்டும் வராங்க மற்றதுக்கு எதுக்குமே நீங்கள் எப்படி இருக்கிறீங்க ஏன் தரையே கேட்குறதுக்கு அழகாக ஆறு யாருமே கிடையாது கிடையாது அவங்கவுங்க சுகாதாரத்தை அவங்கவுங்க சுத்தமாக நல்லா நல்லா பசலிட்டு நல்லா வாழ்கிறாங்க சந்தோஷமாக நல்லா வ வசதியாக தான் இருக்கிறாங்க நாங்கள் கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம் மக்கள் ஆட்சியாக விட நாங்கள் நல்லா இருப்போம் நாங்கள் அதிகமாக இருந்தாலும் அது சமாளிக்கூடிய தரமே இருக்குது எல்லாருக்கும் மக்களுக்கு புரியுதுங்களா எனக்கு வந்து இந்த இது சிலிண்டர் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்துட்டாருன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அவர் சொன்னதே அவர் செய்வார் கலைஞர் புரியுதுங்களா செய்வார் சீமான் தான் இருக்கு ஸ்டாலின் எங்களுக்கு மாசான ஆனால் ரூபாய் போடுறாரு நல்லா உதவி பண்ணுறாரு பஸ் ஃப்ரீ அதனால் ரொம்ப பிடிக்கும் எனக்கு இந்த நாட்டுக்கு யார் நல்லா யார் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னா இங்கே இந்த தொகுதியை பற்றி மக்கள் இங்கே உள்ள எம்பியை தேர்ந்தெடுப்பாங்க இதே மாதிரி மெஜாரிட்டி எம்பி தேர்ந்தெடுக்கிறவங்க பிரதமராக வந்தால் நாட்டுக்கு நல்லாயிருக்கும் ஸோ அதனால் வந்துட்டு இப்போ இருக்கக்கூடிய கட்சியில் பார்த்துட்டோம் அப்படின்னா வந்து அலையன்ஸு வச்சு தான் வந்து பிஜேபியும் நிற்கிது அப்புறம் வந்து காங்கிரஸும் நிற்கிது ஸோ அதனால எங்களுடைய அபிப்பிராயம் என்ன அப்படின்னா வந்து நாட்டினுடைய எதிர்கால வளர்ச்சிக்கு யார் கரெக்டான திட்டங்களை கொடுக்குறாங்களோ அவங்க வந்து நல்லா என்னுடைய அபிப்பிராயம் யாருன்னு எனக்கு வேதம் பார்த்தால்தான் கிடையாது தொகுதிக்கு என்றைக்காவது வந்து எட்டி பார்க்குறது யாரும் இல்லை ஒரே வருஷம் பார்த்தா அஞ்சு வருஷத்தில் ட்ரிப் பார்த்துருக்கேன் அவ்வளோதான் அவராக இல்லைன்னா நம்ம உழைச்சாதான் சாப்பாடு யார் வந்தாலும் எங்களுக்கு சாப்பாடு போட போகிறதில்லை நாங்கள் உழைச்சாதான் சாப்பாடு சாப்பிட முடியுமே என்ன யார் வந்தாலும் நல்லதை செஞ்சால் சரிதான் அவ்வளோதான் நான் சொல்லுவேன் அதே யோசிக்கிறேன் நான் விஜய் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் விஜய் வந்தால் நல்லாயிருக்கும் இந்த இடத்துக்கு விஜய் வந்தால் எல்லாத்துக்குமே நல்லது ஃபர்ஸ்ட்டு அவரை போட்டு ஒரு பக்கம் நிற்க வைக்கலாம் என்ன சொல்கிறேன் விஜய் சீமான் வந்தால் நல்லா ஏன்னா மாற்றம் மாற்றம் எதிர்பார்த்து மக்கள் வந்து திரும்ப திரும்ப ஸ்டாலினுக்கும் டிஎம்கேக்கும் ஏடிஎம்கே தான் ஓட்டு போட்டுருக்காங்க அது ஒன்றும் மாற்றம் நிகழ்ந்த மாதிரி தெரியல சீமானுக்கு போட்டால் அந்த தடவை மாற்றம் வரும்னு நம்புகிறோம் எங்களை பொறுத்த வரைக்கும் அண்ணன் மனம் அண்ணன் வந்தால் நல்லாயிருக்கும் அண்ணா நிறைய சேவை செய்திருக்காரு புரியுதுங்களா இப்போ மழை வந்த காலத்துக்கு கூட கட்சிக்கார வச்சு எங்களை வந்து பார்த்துருப்போம் நாங்களாம் வந்து ஒரு இந்த கட்சி தான் அந்த கட்சி தான்றது இல்லை எங்களுக்கு பாதிக்கப்பட்ட நேரத்தில் மன அண்ணன் வந்து அண்ணன் மன அண்ணன் வந்தால் நல்லா திமுகலாம் அந்த அளவுக்கு வரலப்பா தாயக்காவி எங்கள் ஊரில் ஜெயிச்சாரு ரெண்டு ரெண்டு வாட்டி ஜெயிச்சிருக்கிறார் இது வரைக்கும் எங்கள் ஏரியாவில் வந்து எட்டி பார்க்கல அவ்வளோ மழையில் கூட எங்களை வந்து யாரை எப்படி இருக்கிறன்னு வந்து கேட்கல மூணு நாள் கரண்ட்டு கரண்ட் கூட இல்லாத மழையில் இவ்வளோ நிறுவனம் செஞ்சாவில் தண்ணியில் இருந்தோம் எங்களை யாருன்னு வந்து எட்டி கூட பார்க்கல அதாவது தாயா கவி ஜெயிச்சு ரெண்டு வருஷம் ரெண்டு வாட்டி ஆண்டு எங்களை எட்டி பார்க்கல எம்எல்ஏ மூணு நாள் ரொம்ப கஷ்டப்பட்டம்மா கரண்ட் இல்லை தண்ணி இல்லை எதுவுமே இல்லை ஜனதா கட்சிக்காரன் வரல நம்ம மனம் வந்து என்ன செஞ்சாரு எங்களுக்கெல்லாம் பார்த்தா எங்களுக்கெல்லாம் உதவி பண்ணிட்டு போனார் அவர் வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்மா வரலம்மா எங்களுக்கு நான் எழுதி போட்டேன் எனக்கு வரலம்மா நிறைய பேர் வாங்குறாங்க தான் எங்களுக்கு வரல

எவ்வளோ பேர் வாங்கி சாப்பிட்ற எங்களுக்கு வரவே இல்லாமல் நான் வந்தால் நல்லா இருக்கும் அவர் எல்லாருக்கும் நல்லது பண்ணுவார் அவர் ஸ்பீச் நல்லா இருக்கும் நல்லா பேசுவார் கருத்தாக பேசுவார் நல்ல மனசா அதே மாதிரி தனியாக அணிக்கிறாரு எதுக்கும் இது பண்ணாமல் ஆ நல்ல ஒரு வர வந்தால் நல்லாயிருக்கும் அவர் வந்தால் யார் வந்தாலும் சரி எங்களுக்கு செய்ய போகிறது கிடையாது அதுதான் உண்மை யார் வந்தாலும் ஓட்டு வாங்குற மட்டும் தான் சொல்கிறாங்க இது செய்வேன் அது செய்வேன்றாங்க ஓட்டு வாங்கிட்டோன்னா எதுவுமே செய்ய மாட்டாங்கோ வீடுலாம் ஓட்டையா ஓட்டியா மழை தண்ணிலாம் வந்து ஊற்றுது தோ செய்கிறேன் தோ செய்கிறேன் முகாஸ்டாலின் வந்தோன்னே செய்கிறேனாரு அப்புறம் ஒன்றுமே செய்யலை எங்கள் ஊருக்கு அதுதான் உண்மை இனி யார் வந்தாலும் எங்கள் ஊருக்கு ஒன்றும் செய்ய போகிறது கிடையாது நாங்கள் உழைச்சாதான் எங்களுக்கு சோறு அடைச்சன தொகுதியில் வந்து மனோனம் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஏன்னாக்கா இப்போது இருக்கிற பிரச்சனைகள்லாம் பார்த்தாக்கா அந்த அளவுக்கு இருக்குது அந்த பிரச்சனைகளை வந்து நிறைவேற்றி கொடுக்குறதுக்கு மனோனம் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம் அதனால் வந்து ராயபுரம் ஃபுல்லாக வந்து நல்லது பண்ணியிருக்காரு நல்ல நலத்திட்டங்கள் பண்ணியிருக்காரு நல்லது பண்ணியிருக்காங்க படித்தவர் பண்பு உள்ளவர் அன்பானவர் ஜனங்கள் கூட வந்து இனிமையாக பழகக்கூடியவர் அதனால் இந்த ஒரு அவர் வந்தாக்கா ஒரு நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம் அதனுடைய இது தான் வேறு ஒன்றும் கிடையாது அதாவது சில விஷயங்கள் வந்து அப்படி போயிட்டுருக்கிறதுனால அவர் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பொதுமக்களுக்கு நல்லா இருக்கும்ன்றது தான் எங்களுடைய கருத்து வேற ஒன்றும் கிடையாது ராய்புரம் மனோ அண்ண நல்லா இருக்கும் நல்லது செய்வாங்க அம்மா இருக்கும்போது நல்லது பண்ணாங்க மகளிர்லாம் நல்லது பண்ணிணாங்க எல்லாருக்குமே நல்லது பண்ணாங்க வெள்ளத்து நிர்வாகி நல்லது பண்ணாங்க கொரோனா சகிச்சுன்னு நல்லா பண்ணாங்க எடப்பாடி அண்ணன் நல்லா பண்ணார் இதில் வந்து இவங்க வந்தால் எதுவுமே புரோஜனம் இல்லை கொடுத்ததெல்லாம் நிறுத்திட்டாங்க எதுவுமே கொடுக்கறதில்ல எதுவுமே செய்கிறதில்ல இவங்க வந்து ஸ்டாலின் வந்து மோசமாக இருக்குது எடப்பாடி என்ன வந்தால் நல்லா இருக்கும் யாராவது இவங்க ரெண்டு பேர் இல்லாமல் வேற யாராவது வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் யார் வந்தாலும் நல்லா இருக்கும் சீமான் வந்தால் கூட நல்லா இருக்கும் ஆற்றல் இருந்தால் நல்லது அது அம்மா ஆட்சியில் இருக்கும்போது இந்த போதை பழக்கம் இதெல்லாம் வந்து குற்ற உணர்வு இல்லாமல் இருந்தது இப்போ பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே போதை பழக்கம் ரொம்ப அதிகமாகி போச்சு எங்கே பார்த்தாலும் கஞ்சா அப்பீனு டான்ஸு மாவா பைட் அப்படின்றது நிறைய இப்போ இடத்துல கிடைக்கிது சின்ன சின்ன பசங்கள் இப்போ என் பையன் வந்து ப்ளஸ் டூ முடிச்சிருக்கான் என் பையனை வந்து எனக்கு வளர்க்குறதுக்கு பயமாக இருக்குது ஏன்னால் தெரு தெருக்கு இப்போ நவ்வோ ஒரு சிகரெட்டு வெத்தலை வாங்குற மாதிரி ஆகிப்போச்சு இப்போ எங்கே பார்த்தாலும் கிடைக்கிது இதெல்லாம் ஒழிக்கணும்னா உண்மையிலேயே ஆட்சி மாற்றம் வேணும் அந்த ஆட்சி மாற்றம் வேணும் போது உண்மையிலே இந்த எம்பி எலெக்ஷன் தான் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் ஏன்னா இது எந்த கட்சி அப்படின்றதுலாம் கிடையாது ஆனால் மொத்தத்தில் இந்த போதை ஒழிப்பு மா உண்மையிலே மாறணும் நிறைய குற்ற உணவுகள் நிறையா நடக்குது இந்த இடத்துல இந்த ஆட்சியில் நிறையா விபரீதங்கள்லாம் நடக்குதுன்றதுனால இதை மாற்றினோன்னா உண்மையிலேயே ஆட்சி மாற்றம் தேவைப்படுது அதனால் இந்த எம்பி எலெக்ஷனில் கண்டிப்பாக நாங்களாம் உறுதியாக ரட்ட தான் ஓட்டு போடுவோம் இது கண்டிப்பான ஒரு மாற்றத்தை கொடுக்கணும்னு நாங்கள் நம்புகிறோம் நாங்கள் இது வரைக்கும் வரல மற்ற தேதி பத்த ஒம்பது நாங்கள் வர காசு வச்சு தான் நாங்கள் சாப்பிட்றோம் இது வரைக்கும் எங்களுக்கு பின்சனே வரல இது நாங்கள் என்ன பண்ணுவோம் இது வருமானமும் எதுவும் கிடையாது இதை வச்சு தான் ஏதோ பசங்க ஒரு வேளை அறுவா கொடுக்கிறது செஞ்சு சாப்பிட்றோம் இந்த பின்சினை காசும் வரலைன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம் நாங்க நாங்கள் ரெட்டையில் தான் வரணும்னு நினைக்கிறேன் நாங்கள் எங்களுக்கு ரெட்டையில் வந்தா தான் எங்களுக்கு வசதி எங்களுக்கு தெஞ்சக தான் உதயசிதான் வருவாங்க தெஞ்சக்தான் அது அது மாற்றமே இல்லை ஏற்கனவே விராசாமி அப்படின்னா கலாநிதி விராசாமி தான் இருக்காரு திரும்பவும் அவரே தான் வருவார் கண்டிப்பா உங்களே வந்து இப்போ நடக்கிற ஆட்சி வந்து சரி கிடையாது ஏன்னா எல்லாத்துலேயும் ரொம்ப கஷ்டம் இந்த வெள்ளத்துல பாதிக்கப்பட்டப்போ யாரும் வந்து எட்டி பார்க்கல எங்கள் அட்டிலாம் ரொம்ப தனி ரொம்ப நிறைய அவசைப்பட்டாங்க அதனால் வந்து இந்த ஆட்சி ஒழிக்கணும்னா உண்மையிலே இந்த இப்போ நிற்கிற எம்பி எம்பிக்கு நிற்கிற இவர் வந்தால் நல்லாயிருக்கும் நாங்களாம் அதான் எதிர்பார்க்குறோம் ஏன்னா ஒரு மாற்றம் தரு மாற்றம் நான் இவர் முன்னாலேயே வந்து காங்கிரஸில் இருக்கும்போது நல்ல விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு அதனால் வந்து இவர் வந்தாருன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் மனோனம் மனோ மனோனம் வந்து காங்கிரஸ்ல இருக்கும்போது நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு நிறைய ஏழைகளுக்கு உதவிகள்லாம் பண்ணியிருக்காரு ரூபா கொடுத்தாங்களா அது வந்து யாருக்கு கொடுத்தாங்களா ஆறாயிரரூபா கொடுத்தாங்க ஒரு ஒருத்தர் தான் கொடுத்தாங்க எல்லாேருக்கும் பொதுவாக கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லாேருக்கும் பொதுவாக கொடுக்கல அதுக்கு பதில் அந்த ரூபாய்க்கு பதில் ஃபுல் செலவு தான் இப்போ கரண்ட் வேலை ஏற்றிட்டாங்க எவ்வளோ வைன்ஷாப்பில் மிக்சாக ஓட்டுறவங்க எழுதிட்டாங்க நாங்கள் ஒரு ஆட்டோ ட்ரைவரு ஒரு ஆட்டோ ட்ரைவரு இப்போ நாங்கள் போய் ஓட்டி இப்போ நாங்கள் செலு அத்தியாவசிய செலுன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாகாது குடும்பத்தை ரன் பண்ண முடியல அந்த மாதிரி ரொம்ப அவசியனால்தான் ஒரு மாற்றம் தான் இந்த எம்பி எலெக்ஷனில் வந்து கண்டிப்பாக இவர் மனோ நான் கண்டிப்பாக உறுதியாக அளிக்கிறோம் நாங்கள் எல்லாருமே கண்டிப்பாக அறுபதா போட்டுப்போம் ஸ்டாலின் பெஸ்ட் ஆகும் தமிழ்நாட்டில் அவங்க நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க காங்கிரஸோட நல்லா பண்ணுவாங்கன்னு ஒரு மனோயா அவர் நல்லா செஞ்சுருக்காரு ஏற்கனவே எம்பியாக இருக்கும் போதே நல்லா செஞ்சிருக்காரு அதுக்கப்புறம் மக்களுக்கு தெரியல அவர் செஞ்சது தெரியல அதனால தான் இந்த தடவை வந்து தப்பான ஓட்டு போட்டு இவரை கலாநிதி இவரை வர வச்சிருக்காங்க நல்லா செஞ்சுருக்காரு இனிமேலாம் செய்வார் நல்லா அதனால அவருக்கு ஓட்டு போடணும்னு நான் கேட்குறேன் தமிழ்நாட்டிலேயும் தமிழ்நாட்டை பொறுத்து ஆளுங்கட்சி வந்து ஸ்டாலினாக தான் இருக்காங்க டிஎம்கே கவர்மெண்ட்டு திருப்பி அவங்களே தான் கொஞ்சம் நல்ல நலத்திட்டம் வந்து மக்களுக்கு நிறைய பண்ணுவாங்க அதனால் மக்கள் எதிர்பார்க்குறது டிஎம்கே கவர்மெண்ட் திருப்பி வரணும்னு எதிர்பார்க்கு தமிழ்நாட்டை பொறுத்து எங்கள் எங்கள் ஐயா மனோர் ஐயா வரணும் ஏன்னா அவர் அவர் இப்போ தான் ரெண்டு நாள் டிவியில் பார்த்தேன் அவர் வந்த வந்த வாழ்க்கை யார் யாருக்கு என்னென்னா பண்ணிக்கிறாரு குழந்தையிலேருந்து பார்த்தேன் பார்த்த உடனே அவருக்கு தான் மக்களுங்க ஓட்டு போடணும் அவர் தான் எம்பி ஆகணும் நல்ல மனிதன் ஆ நல்ல மனிதன் நல்ல கை உள்ளவர் கை நீட்டாத நல்ல உள்ள அவர் ஆமாம் அவர் தான் வரணும் அவர் தான் உட்கார்ணும் சீட்டில் ஒயின் சாப்பாவில் ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்கள்லாம் நடுத்தர மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறோம் எங்களால் ஆ அது மாதிரி கஞ்சா நிறைய எங்கள் எங்கள் ஏரியாவில் நிறைய இருக்குதுங்க அது யாருமே தடுத்து கேட்கல நாங்களே கம்ப்ளைண்ட் பண்ண கூட எடுக்க மாட்டுறாங்க ஒரு நாங்கள் மகளிர் குழு நடத்துகிறோம் லோன்லாம் பண்ணுறோம் நாங்கள் அது மூலயமா பண்ணால் கூட எதுவுமே கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டுறாங்க எங்களுக்கு அதெல்லாம் எங்களுக்கு ஒரு உதவி செஞ்சால் நல்லாயிருக்கும் வித்தியாசம் பார்ப்போமே எப்போவுமே ரெண்டே பேர் மட்டும் தான் வந்துட்டு இருக்காங்க யாராச்சும் வித்தியாசம் பார்க்கலாம் சீமானம் தான் நல்லா ஸ்டாலின் வந்தால் நல்லா இருக்குமா அவர் வந்து லேடிஸுங்களுக்கு காசு போட்டுக்கிறாரு ஸ்கூலில் பிள்ளைங்களுக்கு ஆயிரம் ரூபாய் லேடிஸுக்கு ஜென்ட்ஸுக்கு இப்போ எல்லாருக்கும் போட ஆரம்பிச்சுட்டாங்க இந்த ஒரு கருத்து கணிப்பு தான் ஏன்னா ஒரு கஷ்ட நஷ்டம் ஆனால் கூட நல்லா இருக்கிற அந்த எம்எல்ஏ வந்து நல்லா பார்க்குறாங்கம்மா ஊரில் நல்லா சலுகை செய்கிறாங்க அலுபதி தான் வந்தாகணுமா ஸ்டாலின் தான் வரணும் இவர் வந்தால் அந்த கஞ்சாவே இருக்காது குடி இருக்காது பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்புன்றாங்க எங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குது நடக்கும் நடக்கும்போதே முந்தானி பிச்சு இருக்கிறான் பசங்க சின்ன வயசு பசங்க நம்ம வயசு பிள்ளைங்க இருக்குது அதுங்களாம் வலிக்குதுங்க அது மாதிரி மாராக துணியை பிடிச்சி வலிக்குதுங்க கேட்டால் போதிலந்துங்க கேட்குதுங்க எதுவுமே தட்டி கேட்க முடியல நம்மளால் அம்மா ஆச்சனை இதெல்லாம் நடந்ததா அதெல்லாம் எதுவுமே நடக்கலையே நம்ம தைரியமாக நடந்தோம் உன் ஒரு மணினா கூட நம்ம நடந்து ரோட்டில் நடந்து போக முடியும் இப்போ நடக்க முடியுதா அராஜக ஆட்சியாக நடக்குது இது இதெல்லாம் நல்லதா நிரந்தரமே கிடையாது அம்மா ஆச்சு வந்தால் தான் நல்லபடியாக இருக்கும் எல்லாமே யார் வந்தால் நல்லா இருக்கும்னா ஸ்டாலின் வந்தால் நல்லாயிருக்கும் அவர் நல்லா செய்வார்னு எங்களுக்கு தோணுது அவ்வளோதான் கண்டிப்பாக ஸ்டாலிலிங் வந்தால் நல்லாயிருக்கும் ஏன்னா இவ்வளோ ஜனத்துக்கு நல்லா பார்க்குறாரு எல்லாத்தையும் நல்லா செய்கிறாரு கண்டிப்பாக ஸ்டாலின் தான் போடுவோம் நாங்கள் ஓட்டு என்ன போகிறதில்ல பிஜேபி தான் வந்து இது இதுவரைலாம் பிஜேபி பண்ணுற மாதிரி யாரும் பண்ணதே கிடையாது கிடையாது மோடி மோடி கேடி அவர் தாங்க ஏற்கனவே எக்ஸ் எம்பி திரும்பி இப்போ அவர் இப்போ கரண்ட்லேயே எம்பியாக இருக்காரு திரும்பவும் அவர் தான் செய்க போறாரு அவர் தான் வரணும் நல்ல தனங்கள் செஞ்சுக்கிறாங்க அதில் என்ன ஆகுது ஏன்னா வந்து இருந்தால் பரவாயில்ல நீங்கள் சொல்கிறதுல போய் பாராளுமன்றத்தில் பேசுகிறாங்க குரல் கொடுக்குறாங்க தைரியமாக பேசுகிறாங்க தலையாட்டில் அவங்களாம் ஒரு எம்பி ஆகணுன்னா எம்பி அங்கே போகிறாங்கன்னு என்ன பண்ணோம் தைரியமாக பேசணுங்க எம்பி போய்ட்டு சும்மா உட்காந்துட்டு வர எம்பியெல்லாம்ங்கிறாங்க அதுக்காக டைம் வேஸ்ட்டு பணம் வேஸ்ட்டு எல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்கணும் அந்த கேள்வி கேட்கறதுக்கு கூட திராணி இல்லாதவரை எம்பிஆர் போய் என்ன பண்ண போகிறாங்க சொல்லுங்கள் படித்தவர் டாக்டரு பேசுவார் விஷயத்த இங்கே மக்களுக்கு என்ன கோரிக்கையோ அது போய் நிறைவேற்றுவார் அதனால் அவர் வந்தால் நல்லது தாங்க எப்பவுமே பொதுமக்கள் யாராக இருந்தாலுமே படித்தவங்க பாராளுமன்றத்துக்கு போகிறாங்கடானா அங்கே வடகத்தியான்கிட்ட டாமினேஷன் பண்ணுற ஆளாக படித்தவனா அவன் பேசுகிறதுக்கு எதிர்த்து பேசுகிறவனாக இருக்கணும் சும்மா நானும் போனேன் சொல்லிட்டு இதுனா எம்எல்ஏவாக உட்காந்துட்டு போகிறதுக்கு எம்பி எம்பினால் அங்கே இடத்துலலாம் தாக்க பிடிக்க முடியாது ஒரு காலத்தில் வைகோ தான் தாக்கு பிடிச்சார் அதுக்கப்புறம் மாறன் தாக்கு பிடிச்சார் இப்போல்லாம் அங்கே நின்று பேசுகிறதுக்கே ஆள் இல்லை இப்போ தான் பேசுகிறாங்களே எல்லாமே அவங்க பேசுறதுக்கு அவங்களால பதில் சொல்லவே முடியல இப்போ பேசுகிறவங்களுக்கு அப்போ தேர்ந்து நல்லா தேர்ந்தவங்க தானே போகிறாங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிற அவனே பயப்படுறான் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து போகிற எம்பியை பார்த்து பயப்படுறான் அது மாதிரி எம்பி தாங்க செலக்ட் பண்ணி அனுப்பினோம் நார்மலாக எல்லாேருக்கும் சொல்கிறேன் பொதுமக்களுக்கே சொல்கிறேன் கொஞ்சம் யோசித்து நல்லவங்களா படித்தவங்களா படித்தவங்களும் அனுப்புங்கோ அது எந்த கட்சியாகனாலும் விட்டோம் படித்தவங்களாம் அனுப்புங்க மக்கள் கோரிக்கையை பேசுகிறவங்களா அனுப்புங்கோ ஆனால் இவங்க நல்லா பேசுகிறாங்க கேட்குறாங்க அவங்களுக்கு அதனால தான் அவங்களுக்கு ஒரு பயம் இருக்குது தமிழ்நாட்டிலேருந்து வர எம்பிக்கு பார்க்குறது தான் அவங்களுக்கு பயம் இருக்குது கண்டிப்பாக காரணம் கொஸ்டின் தான் எவ்வளோ பேர் சும்மா ஆகுறாங்க எம்பியாக போயிட்டு ஐநூற்றி நாற்பத்தி மூணு எம்பி சும்மா உக்காந்துங்கிறான் அதில் கேள்வி கேட்கணும் அதுதான் விஷயம் அதுமாரி நல்ல எம்பியாக தேர்ந்தெடுத்து சொல்லுங்க